இந்த உலகத்தில் பணத்தை விட பெரிய செல்வம் ஒன்று இருக்கிறது. அது ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை புரிந்து கொள்வது. அந்த புரிதலிலிருந்து பிறப்பதே சேவை. ஒரு மனிதரின் கனவு ஒரு குழுவின் இயக்கமாக மாறி ஒரு சமூகத்தின் நம்பிக்கையாக உயர்ந்த பயணம். அதுவே அண்ணாமலை அன்பு கூட்டத்தின் ஒரு ஆண்டு சமூக சேவை பயணம்.
எங்களுடைய annamalai anbu koottam வந்து கிராமந்தோறும் அண்ணாமலை அண்ணனுக்கு வந்து கிராமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் ஆதரவு அதிகமாக இருக்குது. எங்களுடைய annamalai anbu koottam வந்து கிராமந்தோறும் சென்று வந்து ஏழை எளிய மக்களுக்கு, விதவைகளுக்கு, ஆதரவற்றவர்களுக்கு ஆதரவற்ற உணவு கொடுக்கறது, ஏழை குழந்தைகளுக்கு படிப்பறிவு கொடுக்கறது, இது எங்களுடைய annamalai anbu koottam வந்து அந்த கிராமந்தோறும் தோறும் சென்று உதவி செய்யும்.
ips அண்ணாமலை அவர்களின் நேர்மை, துணிச்சல், சமூக அக்கறை, இந்த மூன்றின் ஊக்கத்தால் இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து பிப்ரவரி இரண்டாம் தேதி தொடங்கப்பட்டதுதான் annamalai anbu koottam. எங்கள் நோக்கம் ஒன்றுதான், அரசு உதவி எட்டாத இடத்திற்கும் மனித நேயம் சென்று சேர வேண்டும் என்பதே.
வாரியாக நாங்கள் வாட்ஸ்அப் குரூப் உருவாக்கி அதன் மூலியமாக வந்து நாங்கள் மெம்பர்ஷிப் கிராமத்தில் வந்து மெம்பர்ஷிப் பண்ணி வந்து ஏழை எளிய மக்கள் உதவுறதுக்கு எங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்பும் அங்கே இருக்கிற நிர்வாகிகளும் சென்று உதவி செய்வார்கள்.
வயது முதிர்ந்த காலத்தில் உதவி கேட்க வெட்கப்படும் கண்கள், அந்த கண்களில் நம்பிக்கை ஒளியேற்றும் பணியே எங்கள் சேவை. பல முதியோர்களுக்கு மாதந்தோறும் உதவி, அவர்கள் மரியாதையுடன் வாழ ஒரு சிறிய ஆதரவு. ஆனால் அந்த சிறிய ஆதரவு அவர்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை. கணவனை இழந்த பெண் தன் வாழ்க்கையை இழக்கவில்லை. அவளுக்கு தேவை ஒரு சிறிய நம்பிக்கைதான். கைம்பெண்களுக்கு உதவி மற்றும் சிறு தொழில் பயிற்சி. அவர்கள் தன்னம்பிக்கையுடன் தங்கள் குடும்பத்தை நடத்த annamalai anbu koottam அவர்களுக்கு துணை நிற்கிறது. ஏழ்மை ஒரு குழந்தையின் கனவுகளை கொல்லக்கூடாது. படிக்க ஆசை, ஆனால் வசதி இல்லை. அந்த கனவுகளுக்கு இறக்கை கொடுப்பதே எங்கள் பணி. புஸ்தகம் ஒரு குழந்தையின் கையில் வந்தால் அது ஒரு சமூகத்தின் எதிர்காலமாக மாறும். சாதி இல்லை, மதம் இல்லை, அரசியல் இல்லை, மனித நேயம் மட்டுமே. எங்களுக்கு விளம்பரம் வேண்டாம், வாழ்த்துகள் வேண்டாம். ஒரு குடும்பம் சிரித்தால் போதும், ஒரு குழந்தை படித்தால் போதும், ஒரு முதியவர் நிம்மதியாக இருந்தால் போதும். அதுவே எங்கள் வெற்றி, அதுவே எங்கள் வாழ்வு. இந்த சேவை பயணத்தில் நீங்களும் இணையுங்கள். ஒரு உதவி ஒருவர் வாழ்க்கையே மாற்றலாம்.